எந்த ஊரில் பெருமாள் தனது பத்தாவது அவதாரத்தை எடுக்கப் போகிறார் தெரியுமா? கலியுகத்தின் முடிவில் இந்த பூமி அழியாது. இதில் உள்ள துஷ்டர்கள் மட்டுமே அழிவார்கள். கல்கி பகவான் அனைத்து தீயவர்களையும் தீமைகளையும் அழித்த பிறகு கிருதயுகம் துவங்கும். மகாவிஷ்ணுவை சரணடைவதே கல்கி பகவானை போற்றும் ஒரே வழியாகும். கல்கி என்ற சொல்லுக்கு காலம் அல்லது முடிவில்லாதவர் என்று பொருள். இது மகாவிஷ்ணுவின் இறுதியான அவதாரம் என்பதால் இதை மகா அவதாரம் என்றும் சொல்லுவதுண்டு. எப்போதெல்லாம் பூமியில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் இந்த பூமியை காக்கவும் சத்திய யுகம் என்னும் போர்க்கால யுகத்தை ஸ்தாபனம் செய்வதற்கு யுகம் தோறும் நான் அவதாரம் எடுப்பேன் என பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார். அதன்படியே இதுவரை ஒன்பது அவதாரங்களை திருமால் எடுத்துவிட்டார். அவர் கடைசியாக எடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கலியுகத்தின் முடிவில் தனது பத்தாவதும் கடைசியுமான கல்கி அவதாரத்தை எடுக்க உள்ளதாகவும் கிருஷ்ணர் தெரிவித்துள்ளார். திருமாலின் பத்து அவதாரங்கள் குறித்தும் கருட புராணத்தில் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்கி பகவான் நீதி மற்றும் தர்மத்தை மீட்டெடுக்கும் போர் வீரனாக சித்தரிக்கப்படுகிறார். மீண்டும் சத்திய யுகத்தை பூமியில் உருவாக்குவதற்காக இந்த அவதாரம் நிகழப்போவதாக சொல்லப்படுகிறது. கல்கி அவதாரம் நிகழப்போகும் ஊர். இந்து புராணங்களின்படி கல்கி பகவான் விஷ்ணுயாஷா என்ற பெயரில் பிராமண குடும்பம் ஒன்றில் பிறக்கப் போகிறாராம். அதுவும் இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மோரபாத் மாவட்டத்தில் உள்ள சம்பல் என்னும் இடத்தில்தான் அவதரிக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுராவில் தான் கிருஷ்ண அவதாரத்தையும் அயோத்தி நகரில் ராம அவதாரத்தையும் திருமால் எடுத்த நிலையில் தற்போது தனது கடைசி அவதாரமான கல்கி அவதாரத்தையும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே எடுக்க போவாக சொல்லப்படுகிறது. கல்கி அவதாரத்தின் நோக்கம். கடவுளின் கடைசி அவதாரம் என சொல்லப்படும் கல்கி அவதாரத்தில் பகவான் விஷ்ணு நேரடியாக பூமிக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தை மீட்டெடுக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இருள் சூழ்ந்த குழப்பமாக தற்போதைய காலகட்டத்தை குறிக்கும் வகையிலேயே திருமாலின் பத்தாவது அவதாரத்திற்கு கல்கி என்றும் அவதரிக்கப் போகும் யுகத்திற்கு கலியுகம் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. கலியுகத்தின் முடிவில் அழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு நீதியின் புதிய சகாப்தத்தை துவங்கப் போகிறார் என சொல்லப்படுகிறது. பேய், பிசாச்சுகள், கோடுங்கோலர்கள் போன்ற இருளின் சக்திகளான தீய சக்திகளை அழித்து உலகத்தை தூய்மையாக்கி அமைதி மற்றும் ஒற்றுமை நிறைந்த புதிய யுகத்தை நிறுவுவதே கல்கி பகவானுக்கு விதிக்கப்பட்ட பணியாகும். கல்கி அவதாரத்தை போற்றும் புராணங்கள்.
கல்கி பகவானின் வருகை என்பது கலியுகத்தின் முடிவையும் சக்தி யுகம் அல்லது போர்க்காலமான பிரபஞ்சத்தின் சுழற்சியின் புதிய தொடக்கத்தை குறிப்பதாக இருக்கும் என புராணங்கள் சொல்கின்றன. கல்கி பகவான் எப்போது அவதரிப்பார், அவரது தோற்றம் எப்படி இருக்கும், கல்கி பகவான் இந்த பிரபஞ்சத்தை எப்படி தூய்மை செய்யப் போகிறார் என்பது பற்றி விஷ்ணு புராணம், பாகவத புராணம், கல்கி புராணம் உள்ளிட்ட பல்வேறு இந்து புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் கல்கி பகவானின் தெய்வீக பணி, அதை அவர் எவ்வாறு செய்து முடிக்கப் போகிறார் என்பது பற்றியும் விளக்கி உள்ளன. கல்கி பகவானுக்காக காத்திருக்கும் பக்தர்கள். கல்கி பகவானின் அவதாரம் என்பது மனிதகுலத்தை மோட்சத்திற்கு அழைத்து செல்லும் ஞானம் மற்றும் வளமையின் தெய்வீக பணி என்பதால் இறைவன் மீது தீராத பக்தி கொண்ட பலரும் இறைவன் எப்போது தனது கடைசி அவதாரத்தை நிகழ்த்தப் போகிறார் என ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். கல்கி பகவானின் வருகை மிக உன்னதமான சம்பவமாக இருக்கும் பக்தர்கள் நம்புகிறார்கள். கல்கி பகவான் பற்றி இன்னும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள்.